தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தர மாட்டோம் என கூறும் மத்திய அரசோடு முதலமைச்சர் ஸ்டாலின் இணைந்து போகக்கூடியவரா என்று திமுக எம்பி கனிமொழி கேள்வி எழுப்பியுள்ளார்.
பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரல். அந்த குரலை, அந்த எதிர்ப்பை எப்படியாவது கழுத்தை நெரித்துவிட வேண்டும், அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்திற்கு வர வேண்டிய எந்த நிதியையுமே தரமாட்டோம் தரமாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசோடு தலைவர் கலைஞரின் மகன், தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் அவர்களோடு இணைந்து போகக்கூடியவரா என்ற கேள்வியை இப்படி கேள்வி கேட்பவர்களை நோக்கி நான் வைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.